NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மூத்த குடி திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்த படத்தில் Tarun Gopi, Prakash Chandra, Anbisha, K R Vijaya, R Sundararajan, Raj Kapoor, யார் கண்ணன், சிங்கம் புலி இப்படி பல கலைஞர்கள் இதில் நடிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒளிப்பதிவு கந்தா ரவிச்சந்திரன், இசை ஜே ஆர் முருகானந்தம், பாடல்கள் நந்தலாலா, எடிட்டிங் வளர்பாண்டி, ஸ்டண்ட் சரவெடி சரவணன், நடனம் ரம்யா தேவி, மக்கள் தொடர்பு மணவை புவன், தயாரிப்பு பிரகாஷ் சந்திரா, கதை வசனம் எம் சரக்குட்டி, திரைக்கதை இயக்கம் ரவி பார்கவன். மூத்தக்குடி இந்த படத்தை பற்றிய பேர். மூத்தக்குடின்னா அந்த ஊர் பேர் மூத்தக்குடி. அந்த ஊரில் மூக்கம்மான்னு கேஆர் விஜயா அவங்க தான் அந்த ஊரில் பெரியவங்க. அவங்க சொல்லுக்கு அந்த கிராமம் கட்டுப்பட்டு இருக்கும். அவங்களுடைய லட்சியம் என்னன்னா, அந்த கிராமத்துக்குள்ளே சாராயம் அது இது எதுவுமே காசுறதோ குடிக்கிறதோ குடித்தவங்க உள்ளே வர்றதோ போலீஸ் உள்ளே வர்றதோ எதுவுமே வரக்கூடாது. அப்படி ஸ்ட்ரிக்டாக அவங்களுடைய தலைமையில் அந்த கிராமமே இருக்கும். அது எல்லாருமே பெருமைப்படாங்க. அரசாங்கத்திலேருந்து அவங்களுக்கு விருதே கொடுப்பாங்க. சிறந்த கிராமம், இது மாதிரி குடிக்காமல் கொல்லாமல் எந்த பழக்க வழக்கெல்லாம் போலீஸ் உள்ளே நுழையாத ஒரு கிராமம். அதனால் அந்த கிராமத்துக்காக அது அது ஒரு சிறந்த கிராமன்றதுனால விருதெல்லாம் கொடுப்பாங்க அந்த கிராமத்துக்கு. அப்படி இருக்கிற ஒரு கிராமத்தை ஒரு அரசியல்வாதி, அதாவது யாருன்னா ராஜ்கபூர், அவர் வந்து எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னா அந்த ஊரில் ஒரு சாராய இது வச்சு ஒரு ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணி அந்த ஊரில் எல்லோரும் குடிக்க வச்சாக்கா அந்த அங்கே அந்த ஊர் உள்ள பிரச்சாரம் போய் பண்ணணும். அந்த ஊர் குடிக்க வச்சிட்டாக்கா அது போலீஸ் வரல அது வரலன்னு இருக்குல்ல, அது சாதித்தவர், அந்த ஊரில் சாராயத்தை கொண்டு வந்தவர், போலீஸ்லாம் கொண்டு வந்தவர் அப்படின்ற பேரில் இவருக்கு அந்த எம்எல்ஏ போஸ்ட்டு கிடைக்கும், அதில் நான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் அதுக்கான முயற்சியை பண்ணுவார். அது அதுக்காக என்ன திருமுழு பண்ணுவார்னா, ராஜ்கபூர் டைரக்டர் ராஜ்கபூர் தான் அந்த ரோல் பண்ணியிருக்காரு. கேஆர் விஜயாவுக்கு ரெண்டு இவனுங்க இருப்பானுங்க, பாட்டி, அதான் கேஆர் விஜயா பாட்டி, பேரனுங்க ரெண்டு பேர். யார் யாருன்னா வீரையனா நடிச்சிருக்க அந்த இவர் தருண் தருண் கோபியும் அந்த இன்னொருத்தர் சந்திரா அப்படிங்கிறவரும். இவங்க அவர் தான் ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பேரனுங்க. அந்த பேரனுங்க வந்து அந்த ஊரில் அந்த பாட்டி என்ன செயல்படுத்துதோ அது அதுக்கு அவனுங்க ஒத்துழைச்சி அந்த ஊரில் சாராயம் யாரும் காசுறது கொள்றதுக்கு ஒரு குரூப் காசு இருக்கும், போய் அடிச்சுலாம் நொறுக்குவாங்க, யாரும் குடிக்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கணும். அந்த கிராமமே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த ஊர் முறை பொண்ணை வீரையனுக்கு தான் கட்டுறோம் கட்டுறோன்னு அந்த பாட்டி சொல்லிக்கினே இருக்கும். வீரையனும் அந்த பொண்ணை கட்டிக்கணும், ஜோதின்ற ஒரு பொண்ணு முறை பொண்ணை கட்டணுன்றதுக்கு ஆசைப்பட்டிருப்பார். பார்த்தா கடைசியில் அந்த பொண்ணு இவரை விரும்பலை, இன்னொருத்தரை அந்த அந்த சந்திரா அப்படிங்கிறவரை அது விரும்புது. அதாவது அவருடைய தம்பி தருண் தருண் கோபியோட தம்பியை விரும்புது அப்படின்னு அது வந்து போய் சொல்லிவிடும், நான் உன்னை தான் விரும்புகிறேன், அவர் தருண் கோபியை நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிவிடும். உன்னை நான் விரும்பலை, நான் உங்களை தான் விரும்புகிறேன்னு நம்ம தம்பிக்கிட்ட சொல்லிவிடும். அது என்ன ஆகும்னா, இப்போ ஒரு வாட்டி இது போய் தன்னோட மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி அவன் தம்பி தான் குளிச்சுட்டு இருக்கிறான், அந்த அந்த மோட்ரு பம்ப் இருக்கிற அந்த தொட்டியில் நினச்சிட்டு போய் எல்லாத்தையும் சொல்லும். பார்த்தா தருண்கோபி தான் இருப்பார். தருண்கோபி நினச்சா நம்மளை தான் சொல்லுது, நம்ம முறை பொண்ணு நம்மளை தானே பொண்டாட்டி பொண்டாட்டி சொன்னானுங்க, அதனால நம்மளை கட்டிக்கிறதுக்கு தான் அந்த ஆசை சொல்லுதுன்னு நினச்சிட்டு அவர் இன்னும் ஆசை ஜாஸ்தி ஆகிடும். பாட்டிக்கிட்டலாம் வந்து இது மாதிரி சொல்லிடுச்சு, அது அதனால கல்யாணத்துக்குலாம் ஏற்பாடு பண்ணுங்க, அது கல்யாணம் பண்ணி அவங்களும் ஜோசியெல்லாம் பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிக்காது, அவங்க தம்பியை தான் விரும்பும். இந்த விஷயம் கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. அவங்க பாட்டி கே ஆர் விஜயாவும் யார் கண்ணன் அவங்க அவங்களோட தம்பியும் கூப்பிட்டு, பா மாமன் தாய் மாமன் இவங்களுக்கு இது மாதிரிப்பா அவ தம்பியை தான் விரும்புகிறா, உன்னை விரும்பலை, நீ தப்பாக எடுத்துக்கான்னு சொல்லி அவன் கொலவெறி ஆகிடுவான். போய் தண்ணி அடிப்பான், வந்து கலாட்டா பண்ணுவான். ஊர் பஞ்சாயத்துலாம் வச்செல்லாம் பேசி பார்ப்பாங்க. பெரிய அமக்கலம் பண்ணுறான். இது தெரிஞ்ச ராஜ்கபூர் இவரை கொண்டு வர சொல்லி, ஆளை விட்டு கூட்டின்னு வர சொல்லி அவருக்கு சாராயெல்லாம் ஊற்றி, உள்ளவே நீ சாரா ஃபேக்ட்ரி தர, நான் பணம்லாம் நான் தரேன், லோன்லாம் நான் தரேன், எனக்கு ஒன்றும் இல்லை, அங்கே லேண்டு வேணும், அங்கே யாரும் விற்க மாட்றாங்க, உனக்கான பங்கு கேட்டு வாங்கி கொடு, நான் வந்து அங்கே சாராயை திறக்க வைக்கிறேன், உனக்கு சொந்தமான அந்த ஃபேக்ட்ரியை கட்டித்தரேன், அது இல்லாமல் யாரை விரும்பினியும் முறை பண்ணியும் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ராஜ்கபூர் சொல்லுவார். அவர் அந்த ஆசையில் வந்து பாட்டிக்கிட்டெல்லாம் நைஸாக பேசி அந்த பத்து ஏக்கர் நிலத்தை வாங்கிடுவார். வாங்கிட்டு நேராக வந்து இவங்ககிட்ட சொல்லுவார். ராஜ்கபூர் சொன்னவொடனே அவர் ஃபேக்ட்ரி இறக்கிறதுக்கு சாராய காசுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வண்டியெல்லாம் உள்ளே வரும். அவங்க தம்பிக்கு இந்த விஷயம் தெரிய வரும். அவர் தெரிய வந்தோடனே அதை போய் தடுப்பார். அவருக்கு அவருக்கு மோதல் வரும். இந்த சாராய ஃபேக்ட்ரி வச்சே தீர்வுனாலும் முடிஞ்ச பார்த்துக்கிட்டானுமா, அதே மாதிரி அவளை நான் கட்டியே தீருவேன், முன்ன நான் வெட்டியே தீருவேன்டான்ட்டு தம்பிக்கிட்ட மோதுவான் தருண் கோபி. இது பாட்டி அதிர்ச்சி ஆகிடும். ஒன்றா அந்த குடும்பம் இப்படி செதுறதே என்ன பண்ணுறதுன்னு ராஜ்கபூர் இந்த குடும்பத்தை பிரித்து அதே அந்த ஊர்லேயே நான் ஃபேக்ட்ரி நான் திறந்தே தீர்றேன், அந்த சாராய கடையை திறக்கிறேன், அவங்க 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 என்ன அந்த மூக்கமான்றவங்கன்னா அவங்க கட்டுப்பாடில் அந்த ஊரை வச்சுக்கிறாங்க, அவங்க இஷ்டமா அது, அதை நான் பார்க்குறேன், அதே மாதிரி அதை பண்ணிவிட்டு நான் எம்எல்ஏ ஆக்கி காட்டுறேன்னு சொல்லி ராஜ்கபூர் இருக்கும்போது இதுதான் கதை. இதெல்லாம் அவங்க அந்த மோதிக்கிட்ட அந்த அண்ணன் தம்பிகளுக்கு ஒன்றானாங்களா, அவங்களுக்கு புரிஞ்சுதா, ராஜ்கபூரோட சூழ்ச்சி அவங்களுக்கு தெரிஞ்சுதா, பாட்டி வந்து இவங்க எப்படி இப்படி ஆகிட்டானுங்களே தவிக்கும், அது மறுபடியும் அவங்கள ஒன்றா சேர்க்க முயற்சி பண்ணோம், அது அந்த முயற்சி நல்லபடியாக ஈடேறிச்சா. அதே மாதிரி அந்த ஜோதின்ற பொண்ணை தருண்கோபி நான் தான் கல்யாணம் பண்ணுவேன்னுவார், ஆனால் அந்த பொண்ணு தம்பியை கட்டுறேன்னு சொல்லிச்சு. இவங்க இந்த முக்கோண காதல் நிறைவேறிச்சா இல்லையா, அவர் தருண்கோபி அவளை கல்யாணம் பண்ணாரா இல்லை தம்பியை கல்யாணம் அந்த பொண்ணு தம்பியை கல்யாணம் பண்ணிச்சான்றது தான் கதை. இதை தான் கிளைமாக்ஸை சொல்கிறாங்க. இதை வந்து அந்த இயக்குனர் அதாவது அந்த என்ன கதையை எடுத்துக்கிட்டாங்களோ அந்த கதையை நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. ஒரு கிராமத்தை ஒட்டி இந்த கதை எடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இது இந்த படத்துக்கான இசை, எடிட்டிங், ஒளிப்பதிவு எல்லாமே இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வர வேண்டிய ஒரு படம் அது இப்போ வந்திருக்குன்றது தான் நம்ம சொல்லணும். ஏன்னா க அப்போ சொல்லப்பட்ட கதைகள் தான் இது மாதிரி கதைகள் தான் நிறைய வரும். அந்த பாணியில் தான் அந்த படமும் எடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி சினிமா மாறி இருக்குது, காலகட்டம் மாறி இருக்குது. இருந்தாலும் ஒருவேளை அந்த பழைய படங்களில் சில நேரத்தில் திடீர்னு ஓடிடும். கார்த்திக் ஒரு படம் ஃபேமிலி குடும்ப கதை ஓடுச்சு இல்லை, அதே மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளைன்ட்டு இவர் சென்டிமெண்ட்டு இவர் சிவகார்த்திகேயன் ஓடு, அது மாதிரி ஃபேமிலி கதையாக இருக்க, சென்டிமெண்ட் கதையாக இருக்கு, ஏன் ஓடாதுன்னு அவங்க எடுத்திருக்காங்க. ஒருவேளை ரசிகர்கள் விரும்பினா அந்த படம் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.